நீங்க எவ்வளவுதான் அழகா கவர்ச்சியா இருந்தாலும் ஒன்ன மட்டும் நினைவுல வச்சுக்கோங்க. குரங்குகளும் கொரில்லாக்களும் கூட சுற்றுலா பிரயாணிகளை கவர்ந்து இழுக்கும். பெருமைப்படுறத விட்டொழியுங்க. நீங்க என்னதான் மிகப்பெரிய உருவமா வலிமையோட இருந்தாலும் உங்க கல்லறைக்கு நீங்களே போக முடியாது. அடுத்தவங்க தான் உங்களை தூக்கிட்டு போகணும். பணிவோட இருங்க. நீங்க எவ்வளவுதான் உயரமா இருந்தாலும் நாளைய தினத்தை உங்களால பார்க்க முடியாது. பொறுமையா இருங்க. நீங்க எவ்வளவுதான் வெண்மையா பிரகாசமா இருந்தாலும் இருட்டுல உங்களுக்கும் விளக்கு தேவைதான். தாழ்மையோட இருங்க. நீங்க எவ்வளவுதான் பணக்காரங்களா பல கார்கள் வச்சிருந்தாலும் உங்க படுக்கைக்கு நீங்க நடந்துதான் போகணும். திருப்தியோட வாழுங்க. வாழ்க்கைய ஈஸியா எடுத்துக்கோங்க. நம்ம வாழும் இந்த வாழ்க்கை மிக குறுகியது. எல்லாத்தையும் சாதிக்கணும்னு நினைக்காதீங்க. அதுக்கு பதிலா குடும்பம், உறவு, நட்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்களோட அதிக நேரம் செலவழியுங்க. பார்த்ததெல்லாத்தையும் வாங்கணும்னு ஆசைப்படாதீங்க. இருக்கிறத வச்சு திருப்தியா வாழ படிச்சுக்கோங்க. ஒரு பெரிய விழாவுக்கு ஒருத்தர் பெரிய கார்ல வந்து இறங்குனாரு. அவரை மரியாதையோட வரவேற்றாங்க. இங்க மரியாதை அவருக்கு இல்ல, அவருடைய காருக்கு. இன்னொருத்தர் ஆட்டோல வந்து இறங்குனாரு. அவரையும் மரியாதையோட வரவேற்றாங்க. இங்க மரியாதை அவர் வந்த வாகனத்துக்கு கொடுக்கப்படல, அவருக்கு கொடுக்கப்பட்டுச்சு. அவருடைய மதிப்புக்கு, தகுதிக்கு கொடுக்கப்பட்டுச்சு. இப்படிப்பட்ட மரியாதையைத்தான் நாம எதிர்பார்க்கணும். அதுக்கு நாம பெருமை இல்லாம பொறுமையோட, தாழ்மையோட, பணிவோட வாழணும். எல்லாத்துக்கும் மேல இயேசுவின் ஒளிய பிரதிபலிக்கிறவங்களா இருக்கணும். சப்புன்னு இருக்கும் அடுத்தவங்க வாழ்க்கையில நாம உப்பா வந்து சாரமேற்றணும். நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள், நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள் அப்படின்னு இயேசு தம்முடைய சீஷர்களை பார்த்து சொன்னாரு. அவருடைய சீஷர்களாகிய நாமும் அப்படித்தானே இருக்கணும்.